வணக்கம் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, ஆதரவு தாருங்கள். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடி எப்படி குடும்பத்தை அழிக்கும், குடி எப்படி உடல் நலத்தை அழிக்கும் என்பது இந்த சாட்சியாக ஒரு வீடியோ இருக்கிறது. குடிக்கும் குடிமகன்கள் இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக திருந்த வேண்டும் என பேச்சுரிமை அதிகாரம் ஆசைப்படுகிறது.
எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே குவார்ட்டர் குடிக்கிற எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க. மென்ஸ் கிளப் இந்த குவார்ட்டர் பேர். எவ்வளவு கெமிக்கல் இருக்குன்னு பாருங்க. அந்த நண்பர் வந்து பற்ற வைக்கிறாரு பாருங்க. பற்ற வச்சதுக்கு அப்புறம் இந்த அது வந்து எரியறதே நம்மளுக்கு தெரியலை. அது வந்து எடுத்துடுறாரு பேப்பர், அதுக்கப்புறம் வைக்கிறாரு, பயங்கரமாக பிடிச்சிட்டு எரியுது. எவ்வளவு கெமிக்கல் இருக்குன்னு பாருங்க அந்த குவார்ட்டர்ல. இப்படி இருந்தா அங்க பாருங்க, பற்ற வைக்கிறாரு பாருங்க, எரியறதே நம்மளுக்கு தெரியல, கண்ணுக்கே தெரியல. படிச்சு பாத்தீங்களா, அப்படி பத்திருச்சு. இப்படி இருக்க சாப்பிடாம வெறும் வயிற்றுல குடிக்கிற எல்லா குடிமகன்களும் இப்படி குடிச்சா அந்த கோட்டர் உள்ள போய் குடலு, குந்தாணி இருக்கிற அனைத்து உடல் உறுப்புகளும் என்ன நிலைமைக்கு ஆளாகும் பாருங்க. தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் கோட்டர் குடிக்கிறதை நிறுத்திடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருங்க. அங்க பாருங்க, நீங்களே பாருங்க அதனுடைய பவர் என்னங்கிறத பாருங்க, கெமிக்கல் எவ்வளவு இருக்குன்னு.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஒரு கோட்டர் எடுத்து அந்த கோட்டரில் கொஞ்சமாக ஒரு மூடியில் ஊற்றி அந்த தோழர் வந்து அதை பற்ற வைக்கிறாரு. ஆனால் அது பத்திக்கிச்சு எரிகிறது. ஆனால் அது எரிவது நம் கண்ணுக்கே தெரியவில்லை. ஆனால் ஒரு மைக்கோவோ ஒரு பேப்பரையோ அந்த மூடியிடம் காமித்தால் திக்கென்ன எரிகிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. பிளாஸ்டிக் எரிகிறது, பேப்பரும் எரிகிறது. அப்படிதானே நமக்கு உடலும். குடித்து விட்டு உடனடியாக இறந்து விட்டார் என்று சொல்கிறோமே, குண்டி வெடித்து இறந்து விட்டார் என்று சொல்லுகிறோமே, இப்படி ஒரு கெமிக்கலை நாம் உள்ளுக்கு குடித்தால் நம் உடல் என்னாவது? அதனால தான் குடி குடியை கெடுக்கும், குடி உடல் நலத்தை கெடுக்கும் என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வசனத்துக்கு ஏற்ப இந்த வீடியோ தான் இது. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி குடிக்கும் நண்பர்கள் தயவு செய்து இது போன்ற மதுபானங்களை குடிக்க தவிர்க்கவும்.